Hi my dear beautiful people in the world, good morning. வாலிபர்களே, இளைஞர்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். சி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ம- இழப்பதற்கு எதுவுமே இல்லை என்றால் எவன் ஒருவனும் இந்த உலகத்தில் எதுக்கும் ஏங்கவும் மாட்டான், பயப்படவும் மாட்டான். அவன்கிட்ட ஏதாவது இருந்தால் தானேப்பா ஐயோ திருடிட்டு போயிடுவான், இல்லை பிடுங்கிட்டு போயிடுவான் ஆ சொல்லிட்டு அவன் கவலைப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு ஆ இருக்கணும். அவங்கள்ட்ட தான் ஒன்றுமே இல்லையே. அவன் எவ்வளோ பெரிய சக்தியை கூட சாதாரணமாக பார்த்துடுவான். ரைட்டா? இப்போது இந்த அஹ், வ- மோந்தா புயல் எங்கேயோ இந்த பக்கம் மசூலிப்பட்டினமோ எங்கேயோ, அது வந்து சரியாக எனக்கு தெரியல, பட் கடந்திருக்கு. பெரிய சேதாரத்தை நாசத்தை உருவாக்கி விட்டு சென்றிருக்கிறது. அதில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வீடு கீடு தோட்டம் கீட்டம் பண்ண கிண்ண எல்லாம் மண்ணாக போயிருக்கும். ஜஸ்ட் லிசன் மேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், திங்க் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இனி வருங்காலங்களில் பூரா பேரிடர்கள் தான், பேரழிவுகள் தான். நீதியின் இயற்கை நீதியை நிலைவா நிலைநாட்ட வேண்டுமேப்பா. இங்கே நீதி செத்து போய் கிடக்கு, தர்மம் அழிஞ்சு போயிடுச்சு. இன்று நேற்று இல்லை, இது காலங்காலமாக அழிந்து போய் கிடக்கிறது. தர்மம், நீதி, நேர்மை, உண்மை எல்லாம் அழிந்து போலி, பித்தலாட்டம், அயோக்கியன், திருடன், முள்ளமாரி, முடிச்சவுக்குறவன், அரசியல்வாதி, அசிங்கம் பிடிச்சவன், கார்பரேட் கம்பெனிக்காரன் எல்லாம் எப்படி உயர்ந்தான்? ஏழைகள், தொழிலாளர்கள், தொழிலாளர்களை மிதித்து மிதித்து சவுக்கு அடி கொடுத்து கொடுத்து வரியை அவர்கள் மேல் திணித்து திணித்து எத்தனை காலத்துக்கு தான் ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்கப்பா? எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அஹ், சொந்த நாட்டிலே? ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இனி இயற்கையின் சீற்றம் அதிகமாக இருக்கும், இயற்கை அழிவுகள் அதிகமாக இருக்கும். நீ ஏற்கனவே அழிச்சிட்ட, எல்லாத்தையும் சுற்றிட்ட, மண்ணெல்லாம் தோண்டிட்டேயா. மண் தாய்க்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு தாயை வெட்டி நோண்டி இதில் அகழ ஆராய்ச்சியா? என்ன அகழ ஆராய்ச்சி? மண்ணை வெட்டுவது அகழாட்சியா? ஆ ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு இருந்தது நீ கண்டுபிடிச்சா என்ன, கண்டுபிடிக்காம போனா என்ன? இருக்கிறவனுக்கு சோறு இல்லை, செத்து போனதுக்கு அப்புறம் பால் ஊற்றுவானாமா. இருக்கும்போது சோறு போடல, பச்சை தண்ணி கொடுக்கல, செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு மாலை சிலை. என்னடா உங்களுடைய போலி போலித்தனமான வாழ்வு? இனி பேரலை வரும், பேரலைகள் வரும், உன்னை அப்படியே தூக்கின்னு போயிடும். உண்மையாய் இருந்தவன் மட்டும் பிழைப்பான், உண்மை அல்லாதவன் எல்லோரும் இனி இறப்பான். இது இயற்கையின் நீதி. இயற்கைக்கு இப்பொழுதுதான் எல்லாரையும் என்னவா சவுக்கு கொண்டு அடிக்க வேண்டும் என்று தோன்றியிருக்கிறது. அதனால தான் இயற்கை.